ராஜபக்சேகளின் தங்க கழிப்பறைகள், அனுரவின் கருத்துக்களை சாடும் ஒட்டுத்தரப்பு. மஹிந்தானந்தவுக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை. நுவரெலியாவில் தொடரும் சீரற்ற வானிலை, மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. விடுதலை புலிகளின் தலைவர் அமைதிக்காகவா போராடினார்? சீனும் சரத் பொன்சேகா. முருகன் ஆலய சூழலில் முளைத்த புத்தர் சிலை, உடனே அகற்றுங்கள், எச்சரிக்கும் தமிழ் எம்பி. ட்ரம்புக்கு வரிகளை அமுல்படுத்த அதிகாரமில்லை, அமெரிக்க சர்வதேச வர்த்தக நீதிமன்றம் தெரிவிப்பு. sri lanka பொதுஜன பெரமுனவின் தலைவர்களிடம் தங்கக் கழிப்பறைகள் மற்றும் தங்கக் குதிரைகள் இருந்ததாக எழும் குற்றச்சாட்டுகள் பொய்யானவை என இலங்கை பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போது சாகர காரியவசம் இவ்வாறு கூறியுள்ளார். sri lanka பொதுஜன பெரமுனவின் தலைவர்களுக்கு அந்த பொய்களுடன் தொடர்பு இல்லை. இது நாளுக்கு நாள் நிரூபிக்கப்பட்டு வருகிறது. ஜனாதிபதி தன்னிடம் இருந்ததாக கூறும் கோப்புக்கட்டை யாராவது திருடிவிட்டார்களா என்பது குறித்து விசாரித்து வருகிறார். அனுரகுமார தான் ஜனாதிபதியாக பதவியேற்று 7 மாதங்களுக்கு மேலாகியும் சுமத்தப்பட்ட எந்தவொரு குற்றச்சாட்டு குறித்தும் எந்த விசாரணை தொடங்கப்படவில்லை. சீனாவிலிருந்து மஹிந்த ராஜபக்சவுக்கு பணம் வழங்கப்பட்ட கணக்கு எண்கள் கூட ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் இருப்பதாக கூறிய அவர், அந்த கணக்கு எண்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வழங்கி சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் இந்த நாட்டை போரிலிருந்து காப்பாற்றிய எதையும் திருடாத முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என சாகர் காரியவசம் மேலும் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் போது விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகிக்க கரம் மற்றும் தம் விளையாட்டு பலகைகள் இறக்குமதி செய்ததில் அரசுக்கு கோடிக்கணக்கான நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்ட முன்னாள் விளையாட்டு அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் சத்தோச நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்றைய தினம் இந்த தீர்ப்பினை வழங்கியுள்ளது. அதன்படி முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு 20 ஆண்டுகள் கடுமையான சிறை தண்டனையும் முன்னாள் சத்தோச தலைவர் நளின் பெர்னாண்டோவுக்கு 25 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் இலங்கை லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு 2019ஆம் ஆண்டு நிலையான மூவர் அடங்கிய விசாரணை நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்தது. இதில் 2015 ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் அரசு நிதியை தவறாக பயன்படுத்தி 53 மில்லியன் ரூபாவுக்கு மேற்பட்ட நஷ்டத்தை அரசுக்கு ஏற்படுத்தியதாக இருவரும் குற்றம் சுமத்தப்பட்டனர். அவர்கள் அரசின் பணத்தை பயன்படுத்தி சத்தோச ஊடாக பெருமளவில் கரம் மற்றும் தம் பலகைகள் இறக்குமதி செய்து அவற்றை விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகித்தனர் என வழக்கில் கூறப்பட்டுள்ளது. இது தேர்தல் அரசியல் நோக்கங்களுக்காக நடைபெற்றது என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. நீண்ட நாள் விசாரணைகளின் பின்னர் மேல் நீதிமன்றம் இருவரும் அரசு நிதி முறைகேடு மற்றும் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதை கண்டறிந்து குற்றவாளிகள் என அறிவித்து இந்த தண்டனையை விதித்துள்ளது.
நிலவும் சீரற்ற வானிலையால் நுவரெலியா மாவட்டத்தில் 71 குடும்பங்களைச் சேர்ந்த 246 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை வேளையில் நுவரெலியா பதுளை, நுவரெலியா கண்டி மற்றும் நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியின் பிளாக்ஃபுல் சந்தி, வெண்டிகோனர், நானுஓயா, ரதல்ல குறுக்கு வீதி போன்ற இடங்களில் அதிகளவான பனிமூட்டம் காணப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனால் வாகன சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் வாகனங்களை செலுத்துமாறும் வாகனங்களின் முகப்பு விளக்குகளை ஒளிர செய்யுமாறும் போக்குவரத்து காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். அத்துடன் நோட்டன் பிரிட்ஜ் பகுதியில் வீசிய பலத்த காற்றினால் மின்கம்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இதனால் குறித்த பகுதியில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் அனைவரும் அமைதிக்காகவே யுத்தத்தில் ஈடுபட்டதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்துடன் என்னால் உடன்பட முடியாது எனவும் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அமைதிக்காகவா போராடினார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் வடக்கு கிழக்கில் ராணுவ முகாம்கள் அகற்றப்படுகின்றன என்றால் அதனூடாக எதிர்மறையான பிரதிபலன்களை கிடைக்கும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யுத்தம் நிறைவடைந்தமை தொடர்பில் எமக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அவ்வாறு இல்லையெனில் இன்று இந்த நாடு இந்த அளவுக்கு எஞ்சியிருக்காது, நிச்சயம் பிளவு ஏற்பட்டிருக்கும். எவ்வாறு இருப்பினும் யுத்தம் நிறைவடைந்த பின்னரும் நாட்டின் முன்னேற்ற பயணம் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இல்லை. யுத்தம் நிறைவடைந்த பின்னர் நாட்டை ஆட்சி செய்த அனைத்து ஆட்சியாளர்களும் அதற்கு பொறுப்பு கூற வேண்டும். வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்துள்ள சில இலங்கை தமிழர்கள் தமது விசாவை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தமது வர்த்தகங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக இலங்கையில் மீண்டும் யுத்தம் ஏற்படும் சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கூறிக்கொண்டிருக்கின்றனர். இந்த காரணிகளை அடிப்படையாக கொண்டு தம்மால் மீண்டும் இலங்கைக்கு செல்ல முடியாது என்பதை அவர்கள் அந்த நாடுகளிடம் கூறுகின்றனர். இவ்வாறான செயற்பாடுகளால் நாட்டுக்கு ஓரளவு அச்சுறுத்தல் காணப்படுகிறது. அந்த அச்சுறுத்தலிலிருந்து முற்றாக மீள்வதற்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் யாரோ ஒருவருக்கு முன்னால் மண்டியிடுவதை விடுத்து பலமிக்க நாடாக மாற்றமடைய வேண்டும். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் கரிசனை கொள்ளாமல் உறங்கிக் கொண்டிருந்தால் மீண்டும் ஒரு பயங்கரவாத அச்சுறுத்தல் ஏற்படலாம். இலங்கையின் தேசிய பாதுகாப்பு என்பது சர்வதேச நாணய நிதியத்தின் பொறுப்பல்ல. எனவே பாதுகாப்பு படைகளின் ஆளணியை குறைப்பதாக கூறுவதை என்னால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பாதுகாப்பு படைகளை கலைத்து அதன் மூலம் மீதப்படுத்தப்படும் 80 பில்லியனை கொண்டு நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. தேசிய பாதுகாப்பு என்பதை நான் பார்க்கும் கோணத்தில் இந்த நாட்டில் காணவில்லை. பொதுமக்கள் பாதுகாப்பும் கூட அச்சுறுத்தல் மிக்கதாகவே காணப்படுகிறது. பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் நிறுவனங்களின் ஏதேனும் ஒரு பலவீனத்தின் காரணமாகவே நாட்டில் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. எனவேதான் அனுபவமும் அறிவும் மிக்கவர் அந்த பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள வேண்டுமென நான் ஆரம்பத்திலிருந்து வலியுறுத்திக் கொண்டிருக்கின்றோம். வடக்கு மற்றும் கிழக்கில் முகாம்கள் அகற்றப்படுகின்றன என்றால் அதனூடாக எதிர்மறையான பிரதிபலன்களை கிடைக்கும். வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்படும் நினைவேந்தல்களை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. தொடர்ச்சியாக அதற்கு இடமளித்தால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடிய கிருமிகள் உருவாகுவதற்கான வழியை ஏற்படுத்திக் கொடுப்பதை போன்றாகிவிடும். தேசிய போர் வீரர் தினத்தில் உரையாற்றிய போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைதிக்காகவே அனைவரும் போராடியதாக கூறியதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
அமைதிக்காக தலதா மாளிகையின் மீதோ ஸ்ரீ மகாபோதியின் மீதோ தாக்குதல் மேற்கொள்ள முடியாது. பிரபாகரன் அமைதிக்காக போராடியதாக கூறினால் அதனை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஜனாதிபதி அவரது நிலைப்பாட்டை கூறியதால் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அந்த இடத்தில் ஓடி சென்று நீ கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என கூச்சலிடுவதற்கு நான் முட்டாள் இல்லையல்லவா எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உகந்தை மலை பகுதியில் புத்தர் சிலை அமைப்பது சட்டவிரோதமாக மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் செயற்பாடுகளை அடிப்படைவாதிகள் கைவிட வேண்டுமென இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு பேச்சாளரும் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். இதனை அரசாங்கம் விழிப்பாக செயல்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அல்லாதுவிட்டால் தேவையற்ற விளைவுகளை கடந்த காலங்களில் ஏற்பட்டது போன்று ஏற்படுவதற்கு வழி ஏற்படுத்தும் என ஸ்ரீநேசன் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர், உகந்தை மலையில் முருகன் ஆலயம் அமைக்கும் விடயத்தில் வன இலாகாவினர் தடைகளை விதித்தார்கள். ஆனால் புத்தர் சிலை வைக்கின்ற விடயத்தில் ஒத்துழைப்பு வழங்குகிறார்கள். இது தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இந்த உகந்தை மலையில் ஒரு புத்தர் சிலையை நிறுவி இருக்கிறார்கள். உண்மையில் நாங்கள் மதத்துக்கு மரியாதை கொடுக்கின்றவர்கள். புத்த பகவானை பொறுத்தவரையில் அவர் உண்மையில் அமைதியாக மக்கள் வாழ வேண்டும். குழப்பங்கள் இருக்கக்கூடாது. காருண்யம் பேணப்பட வேண்டும். எந்த இடத்திலும் குழப்பங்கள், கலவரங்கள், சண்டைகள் தனது பெயரால் இடம்பெறக்கூடாது என விரும்புபவர். இவ்வாறு இருக்கையில் உகந்தை மலையில் முருகன் ஆலயத்துக்கு பக்கமாக இப்போது சட்டவிரோதமாக ஒரு புத்தர் சிலையை அமைத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக இப்போது அந்த இடத்தில் ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்ற ஒரு விடயம், இந்த விடயத்தில் நீங்கள் ஒரு இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். சகல மக்களையும் சமத்துவமாக சமதர்மம் வழிநடத்த வேண்டும் என்கின்ற உங்களுடைய வார்த்தைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த நாட்டில் மீண்டும் ஒரு கலாச்சார ரீதியிலான பண்பாட்டு ரீதியிலான ஒரு ஆக்கிரமிப்பை அல்லது முருகன் ஆலயத்துக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு சிலையை நிறுவுவதன் மூலமாக நாட்டில் குழப்ப நிலை ஏற்படுத்தாமல் இவ்வாறான சட்டவிரோதமான செயற்பாடுகளை தடுக்க வேண்டும். குறிப்பாக சொல்லப்போனால் வனவள திணைக்களமானது இந்த விடயத்தில் அக்கறையின்றி இருக்கின்றது அல்லது அனுமதி கொடுத்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் முருகன் ஆலயம் அமைக்கின்ற விடயத்தில் அவர்கள் தடைகளை விதித்தார்கள். ஆனால் புத்தர் சிலை வைக்கிற விடயத்தில் ஒத்துழைப்பு வழங்குகிறார்கள். இது தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. நாங்கள் எந்த மதத்துக்கும் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் சட்டவிரோதமாக மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற செயற்பாடுகளை அடிப்படைவாதிகள் கைவிட வேண்டும். இதனை அரசாங்கம் விழிப்பாக செயல்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அல்லாதுவிட்டால் தேவையற்ற விளைவுகளை கடந்த காலங்களில் ஏற்பட்டது போன்று ஏற்படுத்துவதற்கு வழிகூறும் என்பதனை கூறிக்கொள்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு வரிகளை அமல்படுத்த அதிகாரம் இல்லை என அமெரிக்க சர்வதேச வர்த்தக நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இலங்கை உள்ளிட்ட நாடுகளுக்கு தீர்வை வரியை அதிகரித்து ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டிருந்தார். எனினும் அவர் இந்த நாட்டுக்கு எதிராகவும் அமல்படுத்திய அல்லது அமல்படுத்துவதாக அச்சுறுத்திய தீர்வை வரி அதிகரிப்புகள் செல்லுபடியாகாது என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ட்ரம்பின் குடியரசுக் கட்சி கட்டுப்பாட்டில் உள்ள காங்கிரசுக்கு மட்டுமே அந்த அதிகாரம் உள்ளது எனவும் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ட்ரம்ப் நிர்வாகம் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேன்முறையீடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.